ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி 10 கொஸ்டின்ஸ் ஜிகே கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்ருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாங்க. ஓகேங்களா? அதில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 116வது கொஸ்டின் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த கொஸ்டினை 1லேருந்து பார்த்துன்னு வரவங்களுக்கு தெரியும், நம்ம சிலபஸ் வைஸாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதில் நிறைய கொஸ்டின் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, குரூப் 4 எக்ஸாம்லேயும் பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இப்போ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், இதனோட தொடர்ச்சி தான் நம்ம வந்து கொண்டு போக போகிறோம். இது அப்படியே உங்களுக்கு குரூப் 2 வரும் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப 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 இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? சரி, நம்ம ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பல்நோக்கு பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்தினை சோதனை முறையில் தொடங்கியுள்ள மாநிலம் எது? அதாவது நம்ம லாஸ்ட் வீடியோவில் கொஸ்டின் கேட்டிருந்த கொஸ்டினுங்க. இதுக்கான ஆன்சரை பார்த்துட்டு இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ பல்நோக்கு பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்தினை சோதனை முறையில் தொடங்கியுள்ள மாநிலம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேசம். ஓகேங்களா? ஸோ ஹிமாச்சல பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஜாக்ரா அப்படின்ற இடத்துல தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பல்நோக்கு பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி நிலையத்தினை வந்து சோதனை முறையில் தொடங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இமாச்சல பிரதேசம் அப்படின்றத வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகே, இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ் நம்ம சிலபஸ் வைஸாக போகிறதுனால முதல்ல நம்ம பார்க்க போகிறது சயின்ஸ் தாங்க. ஓகேங்களா? ஸோ சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பாசிகள் சார்ந்த அந்த கொஸ்டினை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள். 4 ஆப்ஷன்ஸுமே உங்களுக்கு தெரியுது பாருங்கள். இதில் எது தவறாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ பாசிகளோட அந்த பிரிவுகள் அடிப்படையில் தான் பார்க்க போகிறோம். ஸோ பாசிகளை பொறுத்தவரையிலும் ஆல்காக்கள் அப்படின்னு அழைக்கப்படும். சரிங்களா? ஸோ இது வந்து நீலப்பசும் பாசிகள் அப்படிக்கு எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படி அழைக்கப்படுதுன்னா சைனோஃபைசா, அதுக்கு எடுத்துக்காட்டு ஆசிலட்டோரியா. பச்சை பாசிகள்னால் குளோரோஃபைசி, அதுக்கு எடுத்துக்காட்டு கிளாமிடோமோனஸ். பழுப்பு பாசினா பேயோபைசி, அதுக்கு பீகோசாந்தின். சிவப்பு பாசினா நீட்டோபைசி, பாலிசைப்போனியா. ஸோ இப்போ எதுங்க டி தாங்க இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா சிவப்பு பாசினா என்ன வரும், ரோடோஃபைசி. ஓகேங்களா? அப்போது நீலனா சைனோ கரெக்டு தான், பச்சைனா க்ளோஸ் கரெக்டு தான், பழுப்புனா பேயோபைஸ் கரெக்டு தான், சிவப்புனா வந்து பார்த்தீங்கன்னா ரோடோபைசின்னு வரணும். அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. மீதி எல்லாமே சரியாக இருக்குது அப்படின்றதுனால இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, டி தாங்க இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம சிலபஸ் வைஸாக பார்க்கறதுனால கரண்ட் அஃபேர்ஸ் செகண்ட் கொஸ்டின். 2023ஆம் ஆண்டின் பிரபஞ்ச அழகியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹெப்சிஸ் பலோசியாஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பாருங்கள், 2023ஓட பிரபஞ்ச அழகியாக இவங்களை தான் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காங்க. ஹெப்சிஸ் பலோசியாஸ் இவங்க வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்றது உங்களுக்கான கொஸ்டின். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நிகாரகுவா. ஓகேங்களா? ஸோ நிகாரகுவா அப்படின்ற நாட்டை சேர்ந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெப்சிஸ் பலோசிஸ் அப்படின்றவங்க. ஓகேங்களா?
அடுத்து தேர்ட் கொஸ்டின் ஜியாகிரபி பார்க்கலாம் பாருங்க. பட்டு உற்பத்தியில் இந்தியாவில் முதன்மை மாநிலமாக உள்ளது எது? ஸோ பட்டு உற்பத்தியில் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக இருக்கக்கூடியது எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ இது ஆஸ் பர் புக் பிரகாரம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூரு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பெங்களூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு உற்பத்தியில் வந்து முதலிடத்துல வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பாரசீக உரைநடை. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹிஸ்ட்ரிங்க. பாரசீக உரைநடையின் ஆசானாக தோன்றியவர் யார்? ஸோ ஹிஸ்ட்ரியில் பாரசீக உரைநடையோட ஆசானாக தோன்றியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜியாவுத்தீன் பரணி. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஜியாவுத்தீன் பரணி அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பாருன்னா பாரசீக உரைநடையோட ஆசானா வந்து தோன்றியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நிறைய பாரசீக நூல்கள்லாம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், இயற்றப்பட்டிருக்கும். ஸோ ஜியாவுதீன் பரணி அப்படின்றவர் தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? அதேபோல் இந்த பிர்தௌசி, இவர் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இவர் எழுதிய நூல் ஷாநாமா. ஓகேங்களா? ஸோ ஷாநாமா அப்படின்றது தான் பிர்தௌசி எழுதியிருப்பார். ரொம்ப முக்கியமான நூல், அதையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் சார்ந்த கூற்றுகளில் தவறானது இது பாருங்கள். அடுத்து இந்தியன் பாலிட்டி. இந்தியன் பாலிட்டியில் நம்ம ஒன்றிய நிர்வாகம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ ஒன்றிய நிர்வாகத்தில் நம்ம குடியரசுத் தலைவர் சார்ந்த தகவல்கள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ அதில் இந்த குடியரசு சார்ந்த தகவல்களில் தவறாக இருக்கிறது எதுன்னு கெஸ் பண்ணுங்கள் பார்க்கலாம். சரி, நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா படிச்சுட்டு வரேன் பாருங்கள். லோக்சபா கூட்டத்தொடரை கூட்டுபவர் மற்றும் ஒத்தி வைப்பவர். ஆமாங்க. ஸோ லோக்சபா கூட்டத்தொடர் இவர் தான் கூட்டுவார். அது ஒத்தி வைக்கிற அதிகாரம் யார்கிட்ட இருக்குது? இவர் குடியரசுத் தலைவர் தான் இருக்குது. முடிச்சு வைக்கிற அதிகாரம் குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. அதே போல் ராஜ்யசபா கூட்டத்தொடரை கூட்டுபவர் மற்றும் ஒத்தி வைப்பவர். ஆமாம், ராஜ்யசபா கூட்டத்தொடர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவர் குடியரசுத் தலைவர் தான். அது ஒத்தி வைப்பவரும் குடியரசுத் தலைவர் தான். அது முடிச்சு வைப்பவரும் குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? அப்போ இதுவும் கரெக்டு தான். ராஜ்யசபாவை 5 ஆண்டுகளுக்கு முன்னே கலைக்கும் அதிகாரம் பெற்றவர். தவறுங்க, சி. ஏன்னா இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா லோக்சபாவை மட்டும்தான் கலைக்க முடியும், ராஜ்யசபாவை கலைக்க இயலாது. ஏன்னா ராஜ்யசபா வந்து ஒரு நிரந்தரமான அவை அப்படின்றதுனால ராஜ்யசபாவை கலைக்க முடியாது. லோக்சபாவை மட்டும்தான் என்ன பண்ண முடியும், கலைக்க முடியும். அப்போ லோக்சபாவை 5 ஆண்டுகளுக்கு முன்னாலே கலைக்கக்கூடிய உரிமை யாருக்கு இருக்குடானா குடியரசுத் தலைவருக்கு இருக்குது. இங்கே ராஜ்யசபான்னு வந்துடக்கூடாது, ஏன்னா ராஜ்யசபாவை கலைக்க முடியாது, அது ஒரு நிரந்தரமான அவை. ஓகேங்களா? அடுத்து ராஜ்யசபாவின் 12 நியமன உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமிப்பார். ஆமாங்க. ஸோ ராஜ்யசபாவுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு 12 பேர், அதாவது கலை, இலக்கியம், அறிவியல், சமூக சேவை இந்த துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு 12 பேர் என்ன பண்ணுவாங்க, ராஜ்யசபா நியமன உறுப்பினராக யார் தான் நியமிப்பார்னா குடியரசுத் தலைவர் தான் வந்து நியமிப்பார். இதுவும் கரெக்டு தான். அப்போ இங்கே சி தவறாக இருந்ததால் இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, சி தான் வந்து இதுக்கான ஆன்சர்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸ் இதை பொறுத்தவரையில் வந்து பார்த்தோன்னா இதில் இந்த பன்னாட்டு நிறுவனங்களோட தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்றதாங்க வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இதில் தவறானது எது? ஃபஸ்ட்டு பார்க்கலாம் பாருங்கள். ஹெரோ மோட்டாகாஃப் அதனோட தலைமையிடம் புதுடெல்லியில் இருக்குங்க. ஆமாம், கரெக்டு தான். இந்த நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா கொலம்பியா, பங்களாதேஷ், ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளில் பரவி காணப்படுது. அடுத்து பஜாஜோட தலைமையகம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூனா. ஓகேங்களா? பஜாஜோட தலைமையகம் பூனாவில் தான் இருக்குது. இதுவும் கரெக்டு தான். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐக்கிய அரபு நாடுகள் இருக்காங்க, பங்களாதேஷ் நாடுகளில் வந்து பரவி காணப்படுறாங்க. அடுத்து டிவிஎஸோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட எந்த நாடுகளில் பரவி காணப்படுதுன்னா பிரேசில், சிலி, கொலம்பியா, மெக்சிகோ போன்ற நாடுகளில் இவங்க பரவி காணப்படுறாங்க. அடுத்து பாரத் ஸ்டேட் வங்கி அப்படின்றது புதுடெல்லி, தவறுங்க. ஏன்னா பாரத் ஸ்டேட் வங்கியோட தலைமையகம் எங்கே இருக்குன்னா மும்பையில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ பாரத் ஸ்டேட் வங்கியோட தலைமையகம் வந்து பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது. இவங்க ஆஸ்திரேலியா, பங்களாதேஷ், பெல்ஜியம் போன்ற நாடுகளில் பரவி காணப்படுறாங்க. அதே போல் ஏர்டெல், ஸோ பாரத் ஏர்டெலோட தலைமையகம் எங்கே இருக்குடான்னா புதுடெல்லியில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களாம் வந்து பார்த்தா பன்னாட்டு நிறுவனங்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்திய பன்னாட்டு நிறுவனங்கள் தான் இவங்கெல்லாம். ஓகேங்களா? அப்போ இதில் பாரத் ஸ்டேட் வங்கியோட தலைமையகம் மும்பையில் இருக்குது. இவங்க வெளிநாட்டில் என்ன பண்ணுறாங்க, தன்னோட இதுகளை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் ஐஎன்எம் பொறுத்தவரை இதுவரை நமக்கு எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். வரி வசூலிக்கும் வழிமுறையை ரயத்வாரியில் அறிமுகப்படுத்தியவர் யார்? வரி வசூலிக்கும் முறையை ரயத்வாரியில் அறிமுகப்படுத்தியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்கள் உடனே கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சர் தாமஸ் மன்ரோ. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சர் தாமஸ் மன்ரோ தான் வரி வசூலிக்கும் முறையை என்ன பண்ணியிருக்கார், ரயத்வாரியில் வந்து புகுத்திருக்காரு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் யூனிட் 8 பாருங்கள். ஸோ யூனிட் 8 பொறுத்தவரை நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம், தமிழகத்தோட வளர்ச்சி நிர்வாகம் பார்த்துட்ருக்கோம். ஸோ தமிழகத்தில் எப்படிப்பட்ட அந்த மாற்றங்கள்லாம், அரசியல் மாற்றங்கள்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் சேரன்மாதேவி குருகுலத்தை நிறுவியவர் யார்? ஏன்னா இந்த பெரியாரோட அந்த பாதையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறது இந்த சேரன் மாதேவி குருகுலமாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அந்த சேரன் மாதேவி குருகுலம் வந்து பார்த்தா யாரால் ஏற்றப்பட்டிருக்குன்னா we. Subramaniyanar. B தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ we. Subramaniyanar தான் இந்த சேரன் மாதேவி குருகுலத்தை வந்து நிறுவியிருப்பார். ஓகேங்களா? ஸோ ஆனால் அங்கே இது காங்கிரஸ் நிதியுதவியால் நடக்கக்கூடிய ஒரு குருகுலமாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்தோன்னா பிராமணருக்கும் பிராமணர் அல்லாதவருக்கும் இடையே வந்து பார்த்தோன்னா ஒரு வேறுபாடு ஏற்பட்டிருக்கும். இதை பார்த்து பெரியார் வந்து கடுமையாக அதை வந்து என்ன பண்ணியிருப்பார், கண்டிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் தான் அவரோட காங்கிரஸ்லேருந்து விலகி அவர் என்ன பண்ணியிருப்பார், தன்னோட பாதையை வந்து மாற்ற ஆரம்பிச்சிருப்பார். சரிங்களா? அப்போ இதை ஆரம்பித்தவர் யாருன்னா we. Subramaniyanar தான் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ பெரியாரா கூட சேர்ந்து இதில் யார் ஹெல்ப் பண்ணியிருப்பாருன்னா வரதராஜுலு. ஓகேங்களா? ஸோ பி வரதராஜுலு அப்படின்றவர் தான் என்ன பண்ணியிருப்பார், பெரியாரா கூட சேர்ந்து இதுக்கும் கண்டனத்தை தெரிவிச்சிருப்பார்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் 9 சமய சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம் யூனிட் 9ல். அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யார் பார்த்தா ஒரு ரெண்டு விதமான தகவல்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கூற்று 1 பாருங்கள். ஸோ நீங்கள் பார்த்து கெஸ் பண்ணுங்கள். நான் முதல்ல கொஸ்டின்ஸ் வாசிக்கிறேன் பாருங்கள். பாத சாது மகாராஜா மூங்கீர் மாவட்டத்தில் பிறந்தார். சைத்தன்யரை கௌரவிக்கும் பொருட்டு பிரேம் மந்திர் எனும் கோயிலை கட்டினார். அடுத்து மூன்றாவது பாருங்கள். தியோபாண்ட் பிரிவு என்பது முஸ்லீம் உலமாக்களால் தோற்றுவிக்கப்பட்டது. இதன் முதல் தலைவர் உல் ஆசன். சூப்பர் கேஸ். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்துமே சரிதாங்க. ஓகேங்களா? ஏன்னா ஸ்ரீ பாதசாது மகாராஜா அப்படின்றவர் வந்து பார்த்தா மூங்கீர் மாவட்டத்தில் பிறந்திருப்பார். இவர் வைணவராக மாறி இருப்பார். இவர் தான் சைத்தன்யரை கௌரவிக்கும் பொருட்டு என்ன பண்ணியிருப்பார்? பிரேம் மந்திர் அப்படின்ற கோயிலை வந்து கட்டியிருப்பார். இது ரெண்டுமே கரெக்டு தான். அதே போல் தியோபாண்ட் பிரிவு அப்படின்னு சொல்லுவாங்க. முஸ்லீமோட அந்த உலமாக்களால் தோற்றுவிக்கப்பட்ட ஒரு பிரிவு தான் வந்து பார்த்தா அந்த தியோபாண்ட் பிரிவு. அதாவது குரான் என்ன சொல்லுதோ அது வந்து அந்த போதனைகள் வந்து இஸ்லாமியர்கிட்ட எதுவுமே சேர்க்கணும். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து உரிமை பெற்று வாங்கணும் அப்படின்றது அவங்களோட முக்கிய குறிக்கோளாக இருந்திருக்கும். இதனோட முதல் தலைவராக யார் இருந்திருப்பாருன்னா உல் ஹசன் தான் இருந்திருப்பார். ஸோ இதுவும் கரெக்ட் அப்படின்றதால இங்கே எல்லாமே சரியாக இருக்குது. டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸுங்க. ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்தவரை நம்ம தனி வட்டி கூட்டு வட்டி அலசிட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம பார்க்க போகிறது எண் தொடர் வரிசையை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் முதல் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். 1 முதல் 50 வரை உள்ள 7 எண்களின் கூடுதலை காண்க. ஸோ முதல் நம்ம அப்போ 7 எண்கள்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ 1லிருந்து தொடர்ச்சியாக வரக்கூடிய நண்பர் தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஏழு எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 1லிருந்து தொடர்ச்சியாக வந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோங்க, ஏழு எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கரெக்டுங்களா? ஸோ 0லேருந்து 0 1 2 3 இந்த மாதிரி 0லேருந்து வந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா முழு எண்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். 0லேருந்து வந்தால் நம்ம என்னன்னு சொல்லுவோம், முழு எண்கள் சொல்லுவோம். -3 -2 -1 0 1. ஸோ மைனஸ்லேருந்து ஆரம்பிச்சுன்னு போனால் அதை நம்ம முழுக்கள்னு சொல்லுவோம். ஸோ இது பேசிக்கான விஷயங்கள், இதை அப்படியே நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ 1லேருந்து 50 வரை உள்ள 7 எண்கள். அப்போ 1லேருந்து 50னா அப்போ தொடர்ச்சியான நம்பர்கள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி தொடர்ச்சியான நம்பர்கள் கொடுத்தாலே நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு எண் தொடர் வரிசையில் நம்ம ஃபார்முலா ஈஸியாக போட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஆன்சர் எடுத்துகிட்டு போயின்னு வந்துடலாம். ஸோ இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய எண்களுக்கான formula n into n plus 1 by 2, அவ்வளோதாங்க. n into n plus 1 by 2. So இந்த ஃபார்முலாவை நீங்கள் தெரிஞ்சு வச்சுங்க. ஸோ இதே கூட கொஸ்டினாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ அப்போது n into n plus 1 2 என்னென்னா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நம்பர் என்னதுங்க, 50ங்க. ஓகேங்களா? அப்போ 50 இன்ட்டு 51, ஏன்னா n plus 1னா 51 தான் வரும், பை 2. அப்போ அடிக்கலாமா? அடித்தா 25. ஓகேங்களா? அப்போ 25 இன்ட்டு 51 எல்லாம் வருங்க, 1275. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க, சி 1275. அவ்வளோதாங்க. இது மாதிரி தொடர்ச்சியான நம்பரை கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, கூடுதல் கேட்குறாங்க அப்படின்னாலே நம்ம என்ன பண்ண போகிறோம், n into n plus 1 by 2 அப்படின்ற ஃபார்முலா தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இந்த கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அந்த ஃபார்முலா நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஸோ உங்களுக்கான இந்த வீடியோக்கான கேள்வி என்னன்னா, தற்போது உச்சநீதிமன்றத்தால் தடை செய்யப்பட்ட பட்டாசுகள் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு வேதிப்பொருள் வந்து தடை பண்ணியிருப்பாங்க. அப்படி தடை செய்யப்பட்ட அந்த வேதிப்பொருள் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துறேன். Thank you guys. இது 10 கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.